வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி என்ஜினியரிங் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த சம்பவத்தை பற்றிய ஒரு ஆரம்ப கட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நாம இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த நாள் வரைக்கும் ஆஸ் ஆன் டேட் வரைக்கும் என்னெல்லாம் போலீஸ் சைட்லையும் கோர்ட் சைட்லையும் என்னெல்லாம் டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹைகோர்ட் வந்து justice V justice S M Subramaniam and V Lakshmi Narayanan கொண்ட ஒரு கிறிஸ்துமஸ் விடுமுறை அமர்வு வெக்கேஷன் பெஞ்சு இந்த வழக்கை வந்து சுவமோட்டோவா எடுத்திருக்கிறாங்க. ஒரு பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அப்படிங்கிறவங்க சீஃப் ஜஸ்டிஸுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அதனால இதுல வந்து மாநில போலீஸ் இதை விசாரித்தால் இது வந்து சரியான நீதி வந்து இந்த பெண்ணுக்கு கிடைக்காது, அதனால இந்த வழக்கை வந்து கோர்ட் வந்து ஹைகோர்ட் வந்து சுமோட்டோவா எடுத்து, அதாவது தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்து தகுந்த நியாயம் நீதி வழங்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அப்போ ஒரு வழக்கை வந்து சுமோ சுமோட்டோவா எடுக்கணும் அப்படின்னா அந்த ஹைகோர்ட்டோட மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதி அவர்களுடைய அனுமதி வேணும். அப்போ இந்த பெஞ்ச் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் வி லட்சுமி நாராயணா கொண்ட அவரும் வந்து இந்த வழக்கறிஞர் வரலட்சுமி எழுதின கடிதத்தை வந்து ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அனுப்புறாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் வந்து விடுமுறையில் இருந்த காரணத்தினால் வந்து அதில் வந்து உரிய உத்தரவுகளை அவர்கள் எதுவும் பிறப்பிக்கவில்லை. அதே நேரத்துல இரண்டு public interest litigation P L PIL என்று சொல்லக்கூடிய பொதுநல வழக்குகள் வந்து இது சம்பந்தமாக அதே பெஞ்சில் தாக்கலாயிருந்தது. அந்த வழக்கை வந்து அவர்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார்கள். அப்ப அந்த விசாரணையில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் வழக்கறிஞர் அட்வொகேட் திரு ராமன் அவர்கள் அதுல ஆஜராயிருந்தாரு. அண்ணா யூனிவர்சிட்டி சார்பாக அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சார்பாக அதில் ஆஜராயிருந்தாரு. இந்த கேஸ் விசாரணையின் போது அந்த நீதி அரசர்கள் வந்து மிகவும் ஒரு கடுமையான கண்டனத்தை வந்து தமிழ்நாடு போலீஸ் மேல அவங்க வச்சிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, வழக்கு விசாரணை நடந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுதே எப்படி வந்து கமிஷனர் அருண் அவர்கள் வந்து இந்த வழக்குல வந்து ஒரே ஒரு குற்றவாளி தான் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, அப்போ அந்த பெண் வந்து தன்னுடைய புகார்ல சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட இருந்து போன் வந்தது, அந்த சார் வந்து இன்னொருத்தர் வந்து அவர்கள் போன்ல வந்து இந்த குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட நபர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த பொண்ணை மிரட்டிட்டு இருக்கேன், சீக்கிரம் நான் பணி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு அப்படின்னு அந்த எஃப்ஐஆர்ல அந்த பெண் வந்து தன்னுடைய புகார்ல குறிப்பிட்டதை எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது சென்னை கிரேட்டர் சென்னை பெருநகர காவல்துறையினுடைய ஆணையர். அவர் வந்து ஏடிஜிபி அந்தஸ்துல இருக்கிற ஒருத்தர். அப்ப ஏடிஜிபி அந்தஸ்துல இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரே ஒரு குற்றவாளின்னு சொல்லிட்டா அவருக்கு கீழ், அதாவது புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா பல படிகள் கீழ் உள்ள அந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து ஒரு பெண் போலீஸ் அதிகாரி, அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர். அவர் வந்து ஒருவேளை அவருடைய விசாரணையில் இன்னும் அதிக நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிய வந்தால் அவர் எப்படி இல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு ஏடிஜிபிக்கு எதிராக அவங்க எப்படி அந்த விசாரணையை தொடர்ந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய அந்த இதை பதிவு பண்றாங்க. அதே நேரத்துல அவங்க இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஐபிஎஸ் ஆபீசருடைய பணி நியமன ரூல்ஸ் படி ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் என்பவர் ஆஹ் பொதுவெளியில வந்து இந்த மாதிரி பேட்டிகள் கொடுக்கும்போது அரசாங்கத்திடம் முன் அனுமதி பெற வேண்டும். அப்படி அவர் முன் அனுமதி பெற்றாரா அப்படிங்கிற கேள்வியையும் அவர்கள் அந்த இடத்துல எழுப்புறாங்க. அதற்கடுத்து வந்து கமிஷனர் சொல்லும் போது அவர் ஒருவர் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆஸ் ஆன் டேட் வந்து அவர் ஒருவர் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார். நாங்க வந்து tower locations, C D R call recording details எல்லாம் நாங்க எடுத்திருக்கிறோம். அவர் வந்து அந்த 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 குற்றம் நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த நேரம் முழுவதுமே அவருடைய போன் வந்து ஏர்பிளைன் மோட்ல இருந்தது அப்படிங்கிற மாதிரி கமிஷனர் அவர்கள் அந்த பேட்டியில சொல்றாங்க. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா யாருமே இப்ப நாமளே வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது போனை ஏர்பிளைன் மோட்ல தான் போட்டிருப்போம். ஏன் அந்த மாதிரி போனை வந்து வீடியோ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஏர்பிளைன் மோட்ல போடுறோம் அப்படின்னா, அந்த நேரத்தில் யாராவது ஒரு அழைப்பு வந்தால் இந்த வீடியோ ரெக்கார்டிங் வந்து துண்டிக்கப்படும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பண்ணணும் அப்படின்னா ஏர்பிளைன்ல மோட்ல போடுவோம். அப்போ அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர், அந்த சம்பவத்தில் தொடர்புடைய அந்த நபர் வந்து அந்த புதரில் மறைந்திருந்து வீடியோ எடுக்கும் போது கண்டிப்பா அவர் ஏர் ஏர்பிளைன் மோட்ல போட்டிருப்பார். ஏன்னா அவர் எடுக்கக்கூடிய அந்த வீடியோ தடைபடக்கூடாது அப்படிங்கிறக்காக போட்டிருப்பார். ஆனா அந்த வீடியோ எடுத்து முடித்ததுக்கு அப்புறம் நார்மலா என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியாக ஏர்பிளைன் மோடுல இருந்து நார்மல் மோடுக்கு வந்துரு வந்திருப்பாங்க. அப்போ இந்த அவருடைய அந்த போனை வந்து டெக்னிக்கலா லேப்ல கொடுத்து பக்காவா அதை செக் பண்ணும்போதுதான் எந்த செகண்ட்ல அவருடைய போன் வந்து ஏர்பிளைன் மோடுக்கு போச்சு, எந்த செகண்ட்ல மறுபடியும் அவரோட போன் வந்து டவர் கூட கனெக்ட் ஆச்சு அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப துல்லியமாக அப்பதான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஆஹ் ஒருவேளை அந்த பெண் தன்னுடைய புகாரில் குறிப்பிட்டது போல அவர் ஏர்பிளைன் மோட்ல போட்டிருந்து ரெண்டாவது அவர்களை மிரட்டறதுக்காக வரும் பொழுது மீண்டும் அதை வந்து லைவ் மோடுக்கு மாத்தி இருக்கலாம். அந்த நேரத்தில் ஒருவேளை இந்த போன் வந்திருக்கலாம் அப்படிங்கிறது இன்றைக்கு பொதுவான ஒரு கருத்தாக நிலவுகிறது. இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து எஃப்ஐஆர் லீக்கை பத்தி அவர்கள் ரொம்ப மிகவும் ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள். எப்படி அப்படின்னா, ஆஹ் அரசு தரப்புல வந்து அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் லீக்குங்கிறது வந்து நாங்க அப்லோட் பண்ணி அதை வந்து அந்த எஃப்ஐஆர் லீக் வந்து இப்ப ஆஸ் ஆன் டேட் வந்து இந்தியன் பினல் கோட் அந்த ஒரு சிஸ்டத்துல வந்து இருக்கு. அதை வந்து பாரதிய நயாஸ் அந்த அந்த பிஎன்எஸ் சொல்லக்கூடிய அந்த சிஸ்டத்துக்கு மாத்திர அந்த ஃபியூ செகண்ட்ஸ்ல அந்த ஒரு சில வினாடிகளில் இந்த எஃப்ஐஆர் வந்து கசிஞ்சிருக்குது. அப்போ இதுல வந்து நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் தான் இந்த போர்ட்டலை எல்லாம் அவங்க தான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்றாங்க, அவங்க தான் இதை பராமரிக்கிறாங்க. அப்போ வந்து நாங்க வந்து அரசாங்கத்துக்கு நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனத்துக்கு நாங்க இதை எப்படி கசிஞ்சதுன்னு கேட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அப்படின்னா கடந்த ஆறு மாதங்களாக இந்த பிஎன்எஸ் ஆக்ட் வந்திருக்கு இல்லையா, அப்ப இந்த ஆறு மாதங்களாக இதே மாதிரி எத்தனை எஃப்ஐஆர் இப்ப கசிந்திருக்க கூடும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இன்னொரு கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. அடுத்தபடி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதினான்கு பேர்கள் வந்து இந்த எஃப்ஐஆர் வந்து அந்த குறுகிய காலத்தில் டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அட்வொகேட் ஜெனரல் வந்து சொல்றாரு. அந்த பதினாறு பேர்களையும் நாங்க விசாரணைக்கு பதினான்கு பேர்களையும் நாங்க விசாரணைக்கு அழைத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா கமிஷனர் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் கரி கசியறதுக்கு ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு வந்து அவங்க சொல்ற மாதிரி அந்த போர்ட்டல்ல அப்லோடு பண்ணி அந்த இந்தியன் பினல் கோடு சிஸ்டத்துல இருந்து பிஎன்எஸ் சிஸ்டத்துக்கு மாறுற அந்த ஒரு குறுகிய கால இடைவெளியில அது ஒரு வாய்ப்பு. இன்னொரு வாய்ப்பு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து எஃப்ஐஆரோட ஒரு காப்பியை வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு அந்த பெண்ணுக்கு கொடுப்போம், ஒருவேளை அவங்க சைட்ல இருந்து கூட கசி கசிந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பிஜேபியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைலா அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியே வந்திருக்குது அப்படின்னா, பிடிஎஃப் ஃபைல் அப்படிங்கிறது வந்து ஒன்லி ஆன்லைன்ல டவுன்லோடு பண்ணும்போது மட்டும்தான் பிடிஎஃப் ஃபைலா வர முடியும். இப்போ அந்த பெண்ணுகிட்ட இருந்து அது கசிந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை சந்தேகத்தை எழுப்பும் பொழுது நம்ம சாதாரணமா நமக்கே என்ன தெரியும் அப்படின்னா, நாம வந்து இப்போ ஒரு ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நாம புகார் கொடுக்கறதுக்கு ஒரு காவல்துறையில ஒரு காவல்துறையினுடைய ஒரு காவல் நிலையத்துக்கு போகும்போது அவங்க என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட இருந்து புகாரை வாங்கிட்டு அந்த புகாரினிட நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அதை அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்து அதை வந்து ஆஹ் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து சம்பந்தப்பட்ட புகார்தாரருக்கு அதுல வந்து ஒரு இதுல கையெழுத்து வாங்கிக்குவாங்க, எஃப்ஐஆர் உடைய நகல் நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிரிண்ட் அவுட்டா தான் கொடுப்பாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சைட்ல இருந்து அது கசியணும் அப்படின்னா அந்த பிரிண்ட் அவுட்டை ஒரு போட்டோ எடுத்து திரும்ப அதை வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைலா மாத்தி அதை அவங்க யாராவது ஆன்லைன் அனுப்ப அனுப்பி அப்படி வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இந்த சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு. ரெண்டாவது என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய தகவல் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த எஃப்ஐஆர் அவங்க வேற யாருக்காவது பகிர்வாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி அந்த இடத்துல இருக்கு. அப்ப நிச்சயமாக இது பாதிக்கப்பட்டவர்கள் சைடுல இருந்து அந்த எஃப்ஐஆருக்கு வெளியே கசிவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப தெளிவா ஆஹ் அதுல வந்து நமக்கு தெரிய வருது. இன்னொன்னு என்னன்னா, கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் கசிந்ததன் மூலமாக அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து கொடுத்திருக்குது. அதற்கு பரிகாரமாக அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து நஷ்டஈடாக தற்காலிகம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு வேளை கேஸ் போட்டு இன்னும் எனக்கு வந்து ஒரு கோடி வேணும் ரெண்டு கோடின்னு கேட்டாலும் அரசாங்கம் தகுந்த உத்தரவுகளை அது மேல பிறப்பிப்பாங்க. இப்போ இடைக்கால நிவாரணமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து அந்த பெண்ணுக்கு நஷ்டஈடா கொடுக்கணும். அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயையும் யாரெல்லாம் இந்த எஃப்ஐஆர் லீக் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களிடமிருந்து அதை ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவையும் அந்த ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து போட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஹைகோர்ட் பெஞ்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு இனிமேல் அந்த பொண்ணுகிட்ட இருந்து நீங்க ஃபீஸ் வாங்கக்கூடாது, அந்த பொண்ணுக்கு தகுந்த கவுன்சிலிங் கொடுக்கணும், அந்த பொண்ணுக்கு அந்த அந்த கல்லூரியிலேயே தொடர்ந்து படிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் அடுத்த மூன்று வருடங்கள் அந்த படிப்பை முடிப்பதை அண்ணா யூனிவர்சிட்டி வந்து உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏடிஜிபியை இப்படி ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் மேற்கொண்டு சென்னை கமிஷனர் கமிஷனர் தலைமையிலான ஒரு விசாரணை நடந்தால் அது நியாயமான விசாரணையாக இருக்காது. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கோர்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடியை வந்து ஃபார்ம் பண்ணுது. அந்த எஸ்ஐ எஸ்ஐடியில பாத்தீங்கன்னா ஸ்நேகப்பிரியா, அப்புறம் ஐமன் ஜமால், அதுக்கப்புறம் பிருந்தா, அந்த மூணு பேருமே வந்து டெப்டி கமிஷனர்ஸ் ரேங்க்ல இருக்கிற ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். இந்த மூன்று பேர் கொண்ட ஒரு கமிட்டி வந்து இந்த வழக்கை விசாரணிக்கணும். இந்த வழக்கை மட்டுமல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை மட்டுமல்ல, அதுக்கு அடுத்து அதுல அந்த எஃப்ஐஆர் கசிந்ததனுடைய காரணம் யாரெல்லாம் அப்படிங்கிறதையும் அவர்கள் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இன்றைய இன்னைக்கு இன்னைக்கு அதிகாலை வந்து National Commission for Women N C W என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது மாநில மகளிர் ஆணையம் வந்து அவர்களும் இந்த வழக்கை வந்து சூமோட்டோவா எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு ப்ரோப் டீமை ஃபார்ம் பண்ணி அவங்க சென்னை வந்து இன்னைக்கு வந்து அவங்க டிஜிபி அவங்களை எல்லாம் சந்திச்சுட்டு அது சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் அவங்க கேதர் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஆஸ் ஆன் டேட் வரைக்கும் இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் நடந்திருக்குது. ஸோ கடைசியா வந்து ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, கான்ஸ்டியூஷன், நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆண் பெண் என்று பாகுபாடு பார்க்கவில்லை. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு பெண் வந்து இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு மட்டுமே ஒரு ஒரு கட்டுப்பாடுகளை விதிப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அதே மாதிரி அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துல அங்க போனா, ஏன் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்தார் அப்படிங்கிற மாதிரி நிறைய வலைதளங்கள்ல வந்து விமர்சனங்கள் வருது. அந்த போக்குமே சரியான போக்கு அல்ல. இது வந்து அவங்க ஒரு ஓரலா ஆர்டர்ஸா பாஸ் பண்ணல, ஒரு ஓரல் கமெண்டா அவங்க சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து, அதாவது ஒரு வயதுக்கு வந்த பதினெட்டு வயது நிறைவடைந்த ஒரு பெண் ஒரு ஆணை காதலிப்பது அவளுடைய சுதந்திரம், அவளுடைய தனி உரிமை. அதை வந்து யாரும் வந்து அந்த உரிமையில் தலையிடுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படிங்கிற அந்த கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோல இந்த ஹைகோர்ட்டோட அந்த கடைசி பகுதி, அதாவது ஒரு பெண்ணினுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது எது எது வரைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஹைகோர்ட்டோட அந்த ஒரு பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நாம வந்து ஒரு இயற்கை சார்ந்த ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பார்வையை நம்ம அடுத்த வீடியோல பதிவு பண்ண போறோம். வீடியோவை பார்க்கிறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இதுதான் ஆஸ் ஆன் டேட் வரைக்கும் கோர்ட்ல நடக்க நடந்த விஷயங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.